திரு ராமன், இப்போ நம்ம சரவண பெருமாள் ஐயா இன்னும் நிறைய வச்சிருக்கார். கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்கும் கூட ரெண்டு தடவை போகிறாங்க தான் அவரை கட் பண்ணி உங்கள்கிட்ட வர்றேன். இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் நிறைய வச்சுருப்பீங்க பதிவுகள். ஒட்டுமொத்தமாக மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, முதல்வர் ஒரு ஆக்டிவாக இல்லை, செயல்பாட்டில் இல்லை, அவருக்கு சில அசைன்மெண்ட்டை அவர் கீழே இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறார், அதோடு நின்றுக்கிறார். மற்றபடி அவர் இன்ட்ராக்ஷன் பண்ணுறதுக்கோ களத்தில் போய் பார்க்குறாரு, ஏன்னா அவருடைய தொகுதியில் நடக்குது அப்படிங்கிற கருத்துக்களும் வந்திருக்கு. ஒட்டுமொத்தமாக D M K government which has been completely disabled, அதாவது ஒரு இயலாத நிலைக்கு ஊனமுற்ற நிலையில் இருக்கா.
நீங்கள் சொன்னது அனைத்தும் உண்மைதான். அதாவது இந்த இங்கே ஊனமுற்றன்னு சொல்லுக்காக சொல்கிறேன், தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து எட்டு கோடி மக்களும் இந்த ஆட்சியால் எந்த விதமான பிரதிபலனும் அடைஞ்சது கிடையாது. மாற்றுத்திறனாளி முதல் வந்து பார்த்திங்கன்னா அரசு ஒதுக்கிடப்பட்ட முதிய புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது எவ்வளோ திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. அந்த பென்ஷன் திட்டம், தாலிக்கு தங்கம், பல உதவிகள் திட்டம், மக் ஏழை எளிய மக்களுக்கு தேவையான உதவி திட்டங்களை அந்தந்த மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் ஆஃபீஸருக்கும் போய் மனு கொடுப்பாங்க. முறையான மனு கொடுத்துட்டு அது ஓகேனா வாங்கிட்டு வருவாங்க. இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா ஏழை எளிய மக்கள் மட்டுமல்ல, மாற்றுத்திறனாளிக்கு தேவையான அந்த திட்டங்களை யாரை போய் நாட வேண்டும், எங்கு நாட வேண்டும், எங்குமே கிடையாது. அரசு துறை அலுவலகங்களில் பார்த்தீங்கன்னா மாவட்ட கலெக்டர்லேருந்து மாவட்ட டிஆர்ஓக்களுக்குள்ளே அவங்களுக்குள்ளே கோஷ்டி பூசல், அவங்களுக்குள்ளே தேவையானதை பூர்த்தி செய்கிறாங்க. இன்றைக்கி அரசு துறையில் நிலைப்பாடு என்னென்னா, அப உயரதிகாரி அனைவரும் தங்களுடைய ம தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட துறை என்ன, தாங்கள் என்ன மக்களுக்கான திட்டங்களை செய்ய வேண்டும் என்று அதையும் மறந்துவிட்டு தங்களுடைய குடும்ப நல சேம நதிகளை வந்து டெவலப் செய்யக்கூடிய எண்ணம் தான் அவங்கள்ட்ட இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையிலும் இன்றைக்கி உள்ள நிலைப்பாடு என்னென்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன தேவை என்பதை தேகத்தில் சின்னமாக மட்டும்தான் சொல்கிறாங்க. மற்றபடி எதிர்க்கட்சி வரிசையில் யாரும் அதை பற்றி கவலைப்படுறதும் கிடையாது. அதனால தான் இன்றைக்கி திமுக அரசை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, என்ன இருந்தாலும் மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க, களத்தில் எதிர்த்து கேட்கறதுக்கு எதிரிகள் கிடையாது, நாம வந்து வெற்றி பெறுவோம் என்ற நிலைப்பாட்டில் அவங்க இருக்கிறாங்க.
இல்லை, இப்போ ஒரு சின்ன கேள்வி என்னென்னா, இப்போ தமிழ்நாட்டை அச்சுறுத்தக்கூடிய ஒரு கொலை, கொடநாடு கொலை கடந்த ஆட்சியில் நடந்துச்சு. இதே ஸ்டாலின் வந்து என்ன சொன்னார்? நான் ஆட்சிக்கு வந்தால் மூணு மாதத்தில் சொன்னார். இப்போ ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சு. இப்போது வந்து என்ன சொல்கிறார், இன்டர்போலுங்கிறார். இப்போ இந்த இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிடுவோம்.
இதைத்தான் இல்லை இல்லை
இந்த கொடநாடு கொலையில் அஞ்சு பேர் கொலை,
இந்த கொடநாடு கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா தேக்கத்தில் சின்னமாக சொல்கிறாங்க. அது என்னங்க பெரிய பூச்சாண்டி வேலை இங்கே காட்டுறீங்க, நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கிறீங்க, நீங்கள் நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்ன நடவடிக்கை எடுங்க, யார் யாராக இருந்தால் நடவடிக்கை எடு, தாராள நடவடிக்கை எடு ஓப்பனாக சொல்கிறாங்க. ஆனால் இவங்க முதலமைச்சர் சொல்கிறாரு இன்டர்போல். ஏங்க இன்டர்போல் இது என்னங்க உள்ளூர் சம்பவத்துக்கு இன்டர்போல் எதுக்கு போகிறீங்க?
அஞ்சு அஞ்சு சார், அஞ்சு கொலை சார், அஞ்சு கொலை.
அதாவது மத்திய அரசு இதுவரைக்கும் பெரிய வழக்குகள் அந்த மாதிரி கொடுக்குற கிடையாது. இது என்ன அப்படிப்பட்டது, என்னது என்ன அது இப்படி சிதம்பர ரகசியம் எல்லாமே முதலமைச்சருக்கு தெரியும், திமுக அரசுக்கு தெரியும். இதை வந்து நாட்களை தள்ளி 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 ஒரு பூச்சாண்டி வேலை காட்டுறதுக்கான நிலைப்பாடு. இன்னைக்கு ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டு வெளியிட இருக்கிறாங்க.
ரைட் இன்ஃபர்மேஷன் ஆர்டிஐ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஆறு ஆண்டுகளில் நடந்த கொலைகளை பாருங்கள். சின்ன ரெண்டு மூணு மாவட்டத்தை மட்டும் மென்ஷன் பண்ணுறேன்.
இல்லை, அது ஏற்கனவே முந்தானத்தை சொன்னோம், நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, அது என்னென்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறே வருஷத்தில் நானூற்றி முப்பத்தாறு கொலை நடந்திருக்குது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு படுகொலை முயற்சி நடந்திருக்குது.
ஆமாம் ஆமாம்,
முந்நூற்றி அறுபத்தாறு பேர் குண்டாஸ் போட்டிருக்காங்க. இதே போல் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஆறே வருஷத்தில் இருநூற்றி அஞ்சு கொலை, இருநூற்றி இருபது பேர் கொலை வழக்கு இவ்வளோ போட்டிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் அது மாதிரி அப்படி ஆறு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூ தொண்ணூற்றி ஆறு பேர் இறந்துருக்காங்க. அதுக்கு எட்டாயிரத்தி எண்ணூற்றி மூணு பேருக்கு மேலே குண்டாஸ் போட்டிருக்காங்க.
ஆனால் இன்னொன்று ராமன் குறுக்கிடுறேன், இந்த கொலைகளுக்கு கீழே ரைட் இன்ஃபர்மேஷனில் கொடுத்தது கொஞ்சம் தான்.
கொஞ்சம் கொடுக்க மாட்டேங்கிறாங்களாம், கேட்கவே கேட்காதீங்கன்னு.
ஆனாலும் இந்த ஐயாயிரம் இல்லை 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 அந்த அந்த செய்தி நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு கீழே ஒரு செய்தி வந்திருக்கும். என்ன பாருங்க, பதினையாயிரத்துக்கும் மேற்பட்ட கொலை முயற்சி சம்பவங்களும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கொலைகளும் இருக்கிறது.
ஆமாம், ம்
ஆர்டிஐயில் நிறைய தகவல்கள் இல்லை.
தகவல் கொடுக்க மாட்டாங்கிறாங்க.
வந்திருக்கா?
இந்த இதில் என்ன விஷயம் சொல்கிறாங்கன்னா, இதுக்கு பின்புலத்தில் பெரிய அரசியல் சப்போர்ட்டிங் உள்ள நிலைப்பாடு இருக்குது, இல்லாமல் இது நடக்காது.
கேங் வா,
காரணம் என்ன, இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்களா சார், இன்றைக்கி தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னை மாநகரம், திருவள்ளூர் மாநகரம், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் லேண்ட் வேல்யூ ஹெவி சார். இன்னைக்கு லேண்டு வேல்யூ ஹெவி. இந்த லேண்டு வேல்யூ ஹெவியை வச்சு கூலிப்படைகள் இன்றைக்கி அதிகமாகி போச்சு சார். எல்லா அண்ணன் ராஜாராமன் சொன்ன மாதிரி எல்லாமே பதினஞ்சு வயசு இருபது வயசு உள்ள இளைஞர்கள் தான் கூலிப்படை. அவங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள்?
ஐம்பதாயிரம் கொடுத்தா
அம்மா போயிட்டு தெரியுமா, அப்பா போயிட்டு உறவினர்களை பற்றி தெரியுமா, அவங்களோட உயிருடைய மதிப்பு தெரியுமா? எல்லாமே எதுவுமே அவங்க எதுவுமே நினைக்காம கூலிப்படை இன்னைக்கு சிறைச்சாலையிலேருந்தே ரிமோட் பண்ணிட்டாங்க சார். சிறைச்சாலையில் உள்ளேருந்தே ரிமோட் பண்ணி ஃபோனில் பேசி அந்த வாராரு பணத்தை கொடு, இல்லாட்டா உன்னை காலி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூலிப்படை இந்த ஆட்சி இந்த மாதிரி கண்டுகொள்ளாமல் இருந்தால் நிச்சயமாக கூலிப்படை நாளுக்கு நாள் பெருகும் சார். தமிழ்நாட்டில் சாமானிய மக்களும் நிம்மதியாக வாழ முடியாது, தொழில் நடத்தவங்களும் வாழ முடியாது.
இல்லை. இது சாதாரண விஷயமா இது சாதாரண விஷயம் அல்ல. இது திமுக அரசினுடைய விவகாரம் அல்ல.
அதாவது ஆம்ஸ்ட்ராங்
திமுகவை பயமுறுத்தி ஒரு ஆம்ஸ்ட்ராங்கிறது ஒரு நேஷனல் பார்ட்டியினுடைய தமிழ்நாட்டு தலைவரை ஈஸியாக அது எங்கே போட்டிருக்காங்க? ஏழு மணி என்பது ஒரு நகரத்தினுடைய மையமான மிக முக்கியமான பகுதி. காலையெல்லாம் கூட்டம் இருக்காது. ஏழு மணி என்பது எல்லாரும் கூடக்கூடிய இடம்.
அதில் ஒரு விஷயம் சார், ஆம்ஸ்ட்ராங்களுடைய இறுதி ஊர்வலத்தில் பத்து மணி நேரம் நடக்குது அந்த ஊர்வலம். எங்கேயாவது கரெக்டாக நடந்ததா?
ஒன்றுமே இல்லை.
ஒரு இடத்துல கூட சார், ஒரு இடத்துல காவல்துறைக்கு அங்கே வேலை இல்லாமல் ஆகிப்போச்சு.
ஆமாம், எல்லாம் சத்தம். அவங்களுடைய தலைவருக்கு இறுதி மலை பீமா
இதே போல் ஜல்லிக்கட்டு படத்தில் கூட எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடந்தா? இல்லை. ஆனால் தேவையில்லாமல் சில இடங்களில் காவல்துறை மட்டுமல்ல, திமுக ஆட்சியாளர்களும் தங்களுடைய சூழ்நிலைக்காக தேவையில்லாமல் பிரச்சனை உருவாக்கும் போது சட்ட ஒழுங்கு கெட்டுவிடுகின்றது. நீங்கள் காவல்துறை அதிகாரியை மாற்றிட்டீங்க. தமிழ்நாட்டில் பொதுவாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பிரச்சனை வரும் உடனே அந்த காவல்துறை அதிகாரி மாற்றி என்ன அதுக்காக குற்றங்கள் நடக்காமல் நடக்காமல் இருக்குமா சொல்லுங்கள்
இப்போ மாற்றிருக்காங்களே, இதில் எதுவும் உள்நோக்கம் இருக்கா?
சார்?
அல்லது நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கொதிக்கக்கூடிய அந்த பதநீருக்கு வந்து ஆமனுக்கு விதையை போட்டு அதை அழ அமுத்துறது, இதை கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அமுத்திடுறது.
ஆமாம் ஆமாம். அதாவது இதில் வந்து சார், இதில் வந்து பார்த்தீங்களா சார், திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளே இதை பற்றி இது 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 பிடிச்ச குற்றம் கைது செய்த சரண்டரான குற்றவாளிகள் போலி குற்றவாளிகள், உண்மையான குற்றவாளிக்கு எங்கோ ஒன்று இயக்குகின்றார். இதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க? இந்த பிரச்சனையை மாற்றுவதற்காக அன்னைக்கு காவல்துறை அதிகாரம் மாற்றணும். காவல்துறை அதிகாரம் மாற்றணும்னா எல்லாமே இனிமேல் நாடு முழுவதும் இனிமேல் எந்த சம்பவம் நடக்காது, அஜா அநியாயம் நடக்காது, அக்கிரமம் நடக்காது, மக்கள் தமிழ்நாட்டில் இனிமேல் தேனாரும் பாலாறும் ஓடுமாறு இருக்கிறீங்களா? எல்லாம் ஒரு ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டாங்க சார். தமிழ்நாட்டுடைய மக்கள் இன்றைக்கி நொந்து நூலாக போய் இருக்கிறாங்க. மக்கள் நிம்மதி இழந்து காணப்படுகிறாங்க. எந்த அரசு அலுவலகங்களுக்கு அலுவலகங்களை போனாலும் அங்கே அதிகாரிகள் கிடையாது.
சரி,
அதிகாரிகள் சொந்த தொழிலை பார்க்குறாங்க தவிர்த்து மக்களுக்காக எந்த அரசு துறையும் இயங்கவில்லை. இதற்கு யார் கே துறை மந்திரியே அதை பற்றி ஆய்வு பண்ணுறது இல்லையா? உத்தரப்பிரதேசத்துடைய முன்னாள் முதலமைச்சர் மாயாவதி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு மிகவும் மோசமான சூழ்நிலை உள்ளது. ஒரு தலைவருக்கே, கட்சியை சார்ந்த தலைவருக்கே இந்த மாதிரி பிரச்சனை என்றால் சாமானிய மக்களுக்கு எப்படி நீங்கள் பாதுகாப்பு கொடுப்பீங்க கேட்குறாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் மிகப்பெரிய நெருக்கம் இல்லை. அந்த நெருக்கத்தை வந்து பிரித்து வைத்தது காரணம்னா முதலமைச்சர் கூட இருக்கிற சில அதிகாரிகள் தங்களுடைய சுயநலனுக்காக தான் யூகோ பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்றால் உளவுத்துறை ஒரு தகவல் கொடுத்தால் அங்கு இருக்கக்கூடியவர்கள் அந்த தகவலை முதலமைச்சர் பார்வையை கொண்டு போகிறது கிடையாது. இங்கே ஒரே உதாரணம், கடந்த ஒரு சின்ன உதாரணம், ஆறு மாத காலங்களில் Jaya Plus தொலைக்காட்சியில் நடந்த அத்தனை விவாதத்தையும் மாண்புமிகு தமிழக முதல்வர் போட்டு கேட்டாலே போதும் தமிழ்நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, தியாகத் தலைவர் சசிகலா அம்மையார் என்ன சொல்லியிருக்கின்றார் என்றால் பார்த்தாலே தமிழகத்தில் உங்களுடைய ஆட்சி ஒரு மக்களுக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை கரெக்டாக இருக்கும். அது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். காரணம்னா அந்த அளவுக்கு Jaya Plus தொலைக்காட்சியில் மக்களுடைய தேவைகள் என்ன, இந்த திமுக அரசு மக்கள் விரோதம் என்ன செயல்படுகின்றது.
இப்போ நான் நாம் பேசுகிறது விவசாயிகள் போராட்டம், சட்ட ஒழுங்கு, ஏழைகளின் பிரச்சனை, ரேஷன் இஷ்யூ தானே பேசுகிறோம்.
ஆமாம்,
அவர் அங்கே போனாரா இவர் இங்கே போனாரா டீ குடிச்சான்னு பேசுகிறது இல்லையே.
இல்லை, எல்லாமே பொதுமக்களுக்கு தேவையானதும் திமுக அரசு என்ன மக்களுக்கு விரோதமாக என்ன செயல்படுகின்றது அதை எப்படி உங்கள்கிட்ட சுட்டி காட்டணும் என்பது அந்த அரங்கத்தினுடைய வந்து விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஆறு மாத நிகழ்வு முதலமைச்சர் பார்த்தாலேயானால் தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றம் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இந்த Jaya Plus தொலைக்காட்சி அமைத்து கொடுக்கும், அமைத்துக்கு உள்ளது.
ரொம்ப ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கீங்க.